T N P S C group four and group two syllabus change ஆயிருக்கு அப்படிங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. So upcoming two thousand twenty ஃபைவ்லேருந்து இந்த new syllabus தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு இந்த சிலபஸ் சேஞ்ச் ஆனதுக்கு பின்னாடி நமக்குள்ள நிறையா கேள்விகள் எழும்பும், ஓகேங்களா? ஸோ மொதல் விஷயம், நம்ம இதில் கண்டினியூ பண்ணலாமா பண்ண வேணாமா, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நமக்குள்ளே வரும். அதுக்கடுத்து இப்போ இந்த மாதிரி சிலபஸ் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு, ஸோ இதுக்கப்புறம் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியுமா, இந்த மாதிரி நிறையா சந்தேகங்கள் நமக்குள்ளே இருக்கும், ஓகேங்களா? ஸோ நம்ம ஒரு விஷயத்தில் சக்ஸஸ் ஆனோம் அப்படின்னா அடிக்கடி இந்த மாதிரி மாற்றங்கள் வரத்தான் செய்யும். அதை நம்பிக்கையோடு நம்ம ஃபேஸ் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ இப்போது நம்ம சிலபஸ் சேஞ்ச் ஆயிடுச்சு, இனி நம்ம எப்படி நம்ம இதை அப்ரோச் பண்ணலாம், எப்படி நம்ம ஒரு சில ஸ்ட்ராட்டஜி இங்கே ஃபாலோ பண்ணலாம், என் ஒரு ஒரு முக்கியமான ஒரு பத்து கேள்வி இங்கே நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்ன அந்த பத்து கேள்விங்க அப்படின்னு சொல்லிடுறேன். பதினோரு மணிக்கு அதற்கான லைவ் மூலயமா உங்களுக்கு நான் விளக்கங்கள் நான் கொடுப்பேன். ஸோ எல்லாரும் லைவ்ல மீட் பண்ணலாம். என்ன கேள்வி அப்படிங்கிற பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்தோம்னா ஓல்டு சிலபஸ் new syllabus, இதில் ஓவராலாக என்ன மாற்றம் நடந்திருக்கு, ஓகேங்களா? ஸோ இதை நம்ம ஃபர்ஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு அடுத்து அதில் இப்போ நம்ம மேக்ஸ் அப்படின்னு பார்க்குறோம், மேக்ஸ்லையும் சயின்ஸில் என்ன மாதிரி மாற்றம், அதுக்கடுத்து சோசியலில் என்ன மாதிரி மாற்றம், நெக்ஸ்ட்டு தமிழில் என்ன மாதிரி மாற்றம், ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு அந்த மாற்றங்களை நம்ம நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி சேஞ்சஸ் நடந்ததை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டா தான் அடுத்து நம்ம எங்கே கான்சன்ட்ரேட் பண்ணணும், என்னென்ன நம்ம படிக்கணும், என்னென்ன நம்ம படிக்க தேவையில்ல, என்னென்ன நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் கொடுக்க வேணாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெளிவாக தெரியும், ஓகேங்களா? ஸோ இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கடுத்து எந்தெந்த பாடங்களுக்கு எவ்வளோ மதிப்பெண், எதுக்கு முக்கியத்துவம் தரணும், இந்த மாதிரி கொஸ்டின் நமக்குள்ளே வரும், ஓகே? அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி என்ன கேள்வி அப்படின்னா, நம்ம ஓகே சிலபஸை நம்ம மாற்றிட்டாங்க, ரைட்டு. இப்போ சிலபஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியும். நியூ புக் படிக்கிறதா, ஓல்டு புக் படிக்கிறதா, சிறப்பு தமிழ் சம்மந்தமாக படிக்கிறதா, ஆர் இந்த டென்த்து ஸ்டாண்டர்ட் மட்டும் நம்ம படிக்கிறதா, ஆர் சாரி டென்த்து ஸ்டாண்டர்டுக்குள்ளே மட்டும் நம்ம படிக்கிறதா, இந்த மாதிரி புக்கு சம்மந்தமான கேள்வி முக்கியமான கேள்வி இருக்கும். ஸோ இதில் ஒரு தெளிவு கிடைச்சாதான் நீங்கள் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அது சம்மந்தமாகவும் நான் என்னோட ஐடியாஸ் நான் சொல்ல போகிறேன், ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா முக்கியமாக இதுக்கப்புறம் ஓல்டு ஸ்டூடெண்ட் என்ன பண்ணணும், ஓகே? ஸோ சிலபஸ் சேஞ்ச் ஆயிருக்கு, அப்போ நம்ம பழசு படித்ததெல்லாம் வேஸ்ட்டா, இந்த மாதிரி நமக்குள்ள ஒரு கேள்வி ஏறும்போது அப்போது நியூ சாரி ஓல்டு ஸ்டூடெண்ட் என்ன பண்ணணும், இதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது new student. So new student எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி படிக்க ஆரம்பிக்கணும், ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? ஸோ இதுக்கு அடுத்தது இப்போ எட்டு கேள்விகள் பார்த்தோம் அப்படின்னா சிலபஸ் சம்மந்தமானது. லாஸ்ட் ஒரு ரெண்டு டிஸ்கஷன் எதை பற்றினா நம்மளோட பேட்ச் பற்றினானது, நம்மளோட சேனலில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது, ஓகே? ஸோ இப்போ மொதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, நமது பேட்ச் ஸ்டூடெண்ட்டில் பேட்ச் மாணவர்களுக்கு மேக்ஸ் அண்டு சயின்ஸில் என்ன மாற்றம் நம்ம பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு அடுத்தது பத்தாவது கொஸ்டின், அப்கமிங் டேஸில் நம்ம சேனல்ல இருந்து அப்கமிங் டேஸில் என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுக்க போகிறோம், என்ன மாதிரி கிளாஸஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம், இதெல்லாம் வந்து நான் இந்த லைவ் வீடியோ மூலயமா நான் இங்கே நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஸோ நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட் இதை நீங்கள் கட்டாயமாக நீங்கள் பார்க்கணும். பார்த்துட்டு முழுமையாக நீங்கள் கேட்டு அதுக்கடுத்து நம்ம என்னென்ன ஸ்டெப் பண்ணுறோமோ, என்னென்ன சேஞ்சஸ் பண்ணுறோமோ அதை நீங்கள் கோஆப்ரேட் பண்ணணும். அதே போல் லைவில் நீங்கள் மீட் பண்ணுங்கள், உங்களோட ஐடியாஸை நீங்கள் இங்கே ஷேர் பண்ணலாம். ஓகேங்களா? அதே போல் நியூ ஸ்டூடெண்ட்டும் இங்கே நம்ம பேட்சில் என்ன மாதிரி நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதே போல் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணலாம், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்குள்ளே இருக்கும். என்னென்ன நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, நீங்களும் ஜாயின் பண்ணலாம். யார் யார் உங்களோட ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் அடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறபோது என்ன மாதிரி ஐடியாஸ் தேவை அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா இந்த வீடியோஸை அவங்கள்ட்ட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைவில் நீங்கள் மீட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ லைவில் எல்லோரும் மீட் பண்ணலாம், எல்லோரும் மீட் பண்ணுவோம்.